போண்டா முட்டை வடை காசை கட்டிட்டோம்னா வரும்னு வரும், நமக்கு பேரானந்தமா இருக்கும். நான் வந்து அதிமுக ஆட்சி காலத்துல நினைச்சுக்கிட்டு இருந்தேன், குன்றிய சட்டம், அவன் தப்பி போனா கூட இந்த எண்ணெயை போய் கைது பண்ணிடும். அப்படி ஒரு அதிகாரம் மிக்க, அதிகார பலமிக்க அமைப்பு என்ஐஏ. செய்தி சத்தியமா இதான் சார், சத்தியமா இதான் சார். படிச்சுக்கிட்டு இருந்தேன், இதுல படிச்சுக்கிட்டு இருந்தேன். ஈழம் தொடர்பா ஒரு கவிதை எழுதினேன். என்ன கவிதை எழுதுனீங்க? ஒரு கவிதை எழுதினேன். என்ன கவிதை எழுதுனீங்க? சுற்றும் பூமி சுற்றாவிட்டாலும் வீசும் காற்று வீசாவிட்டாலும் உதிக்கும் சொல்லி காட்டுறதுல அவற்றையும் கேட்க ஒண்ணு என்ன சொல்றது. அவன் 25 ஆண்டு கூட வாழல. ஆனா வரலாற்று, ஆனா 2000 ஆண்டுகள் கடந்தாலும் மொத்தக்குமான வரலாற்று பட்டது, வதைப்பட்டது, வஉசி செக்கிழுத்தது எல்லாம் இந்த மண்ணை காக்க. அந்த சமயத்துல விடைப்புலிகள் வீரன் அண்ணன் திலீபன் நாடு வைத்து சண்டை போட்டான். அவரை தாண்டிய ஆயுதம் ஏந்திய புரட்சியாளர் இல்லை. அகிம்சையோ ஆயுதமோ தமிழன் தான் இங்கே. நாம் சண்டை போடுவோம், உறுதியா சண்டை போடுவோம். வாக்கு யாருக்கு அதெல்லாம் நீங்க தேர்தல் நேரத்துல நீங்களா உணர்ந்து தெளிந்து முடிவெடுங்க, உணர்ந்து தெளிந்து முடிவெடுங்க. யாரு இந்த மண்ணுக்காக நிக்கிறா, யாரு மக்களுக்காக நிக்கிறா முடிவெடுங்க. ஆனா நாம இந்த நிலத்துல இருக்கணும். நைஜீரிய போராளி கென்சரா விவா சொல்றான், மக்களை காக்கும் இந்த போராட்டத்தில் நாம் வென்றாக வேண்டும், இல்லை என்றால் கொல்லப்படுவோம், தப்பித்து போவதற்கு வேறு நிலங்கள் இல்லை, ஆகவே இந்த நிலத்தை காப்போம். வங்காரி மாத்தாங்கிற போராளி தாய் சொல்ற, மக்களை அரசியல் படுத்தாது, மக்களை அணிதிரட்டாது, இந்த வளங்கள் யாவும் மக்களுக்கு சொந்தமானதுங்கிற புரிதலை உருவாக்க வளக்கொள்ளையை தடுக்க முடியாது, நாட்டை மீட்க முடியாதுங்கிற நாங்க மக்களுக்கு தெரிவிக்கிறோம். நீ திமுக ஓட்டு போட்டாலும் அதிமுக ஓட்டு போட்டாலும் அது அப்பாற்பட்டது. ஆனா மண்ணை மீட்கணும், மண்ணை முதல்ல மீட்கணும். நீங்க மறுபடியும் திமுக போடுவீங்க, அதிமுக போடுவீங்க, நகருவீங்கன்னா ஒண்ணும் செய்ய முடியாது. இந்த கட்சிகளுக்கு கொள்கை கோட்பாடு எதுவுமே கிடையாதுங்க. திமுக அதிமுக ரெண்டு கட்சிக்கு எந்த கொள்கையும் இல்லை, எந்த கோட்பாடும் இல்லை. எவன் கொள்ளையடிப்பதுங்கிறதான் போட்டியே. இந்த போட்டா போட்டி 5 ஆண்டு நீ, 5 ஆண்டு நான், அவ்வளவுதான். எடப்பாடி பழனிசாமி ஸ்டாலின் எந்த மாறுபாடும் இல்லை. நான் ரெட்டலைக்கே ஓட்டு போட்டு பழக்கமாயிடுச்சு, உதயசூரியனுக்கே ஓட்டு போட்டு பழக்கமாயிடுச்சுன்னா ஒண்ணும் செய்ய முடியாது. நீ காலம் முழுக்க உழைக்கிற, பாடுபடுற, வெம்பாடு விடுற, ஒரு நல்ல உணவு உடுத்த முடியல உன்னால. வறுமை, ஏழ்மை, இந்த வறுமையோடு ஏழ்மையோடு வாழ்ந்து சாக போகிறாயா? குடிசிலேயே பிறந்து குடிசிலேயே செத்து போற, குடிசிலேயே பிறந்து குடிசிலேயே செத்து போற. ஆனா பல நூறு கோடிகளை கொள்ளையடிக்கிறேன். ஸ்டாலின் மகன் உதயநிதி ஸ்டாலினும் ஸ்டாலின் மருமகன் சபரீசன் சேர்ந்து 30,000 கோடிய 3 ஆண்டுகள் அடிச்சுக்காங்க கொள்ளைய. 30,000 கோடி உன் கற்பனைக்கு கூட எட்டாத பணம்.
உன்னால ஒரு 3000 ரூபாய் காசை பற்ற முடியுது அவசரத்துக்கு? 30,000 கோடி நினைச்சுக்கிட்டு இருக்க. செத்தம்னா மார்கழி மாசம் செத்தம்னா சொர்க்க கதவு திறந்தே இருக்கும், உள்ள போய் நுழைஞ்சிடலாம், சொர்க்கத்தையாவது நல்லா வாழலாம்னு. சொர்க்க நரகம் இருக்குங்கிறதுக்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. ஆனா வாழும் போதே சொர்க்கத்தை வாழ்றது போல வாழ்றேன். நம்மளை நரகத்தை தள்ளிட்டு நமக்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு, ஒரே ஆயுதம் வாக்கு தான். வாக்குங்கிற ஆயுதம் தான். நீ துப்பாக்கி எடுக்க தேவையில்லை, நீ கத்தி கடப்பா எடுக்க தேவையில்லை. வாக்கை ஏந்து உன் வாக்கை சரியாக செலுத்தி விட்டால் நாடு சரியாயிடும். வாக்க திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் போட்டுட்டு ரோட்ல நின்று போராடி எந்த பயனும் இல்லை. நீங்கள் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் செலுத்துற வாக்கு வாக்கல்ல, உங்கள் வயிற்று பிள்ளைகளுக்கு போடுற வாக்கரிசி. நீங்க மாறணும். திமுக ஓட்ட போட்டுட்டு குன்ன குடிக்கு அண்ணன் காவடி எடுத்தும் பயனும் இல்ல. அதிமுக ஓட்ட போட்டுட்டு சிக்கல் சிங்காரவேலர் கோயிலுக்கு போய் நைவேத்தியம் பண்ணியும் பயன் இல்லை. எல்லா கொடுமையும் செய்யறவன் திமுக அதிமுக தான். அவன்கிட்ட அதிகாரத்தை கொடுத்துட்டு ஆண்டவன்ட்ட வேண்டி என்ன பயன்? ஒரு பயனும். மக்கள் விழித்தழணும், மக்கள் கிளந்தழணும். நாம் செய்ய வேண்டிய முதன்மை கடமை இந்த டங்ஸ்டனை விரட்டி அடிக்கணும். அருகாமையில கேரளா இருக்குது, கேரளாவில் tangstan கொண்டு வந்துருவானா? கேரளாவுல அவன் அவன் மாநிலத்தில் இருக்கக்கூடிய குப்பைய அங்க கொட்டாம தமிழ்நாட்டில் கொண்டாந்து கொட்டுறான். தமிழ்நாட்டுல அவன் என்ன சொல்றான்? கேரளா கடவுளின் தேசம்ங்கிறான். கடவுளின் தேசம்னு. உண்மையிலேயே அந்த மாநிலத்தை சிறப்பா வச்சிருக்கேன், ரொம்ப சிறப்பா வச்சிருக்கேன். ஏன்னா அங்க திராணி கொண்ட முதுகெலும்பு கொண்ட ஒருத்தன் ஆடுறான். இங்க எப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. யோசிச்சு பாருங்க. 2000 ஆண்டுகால தமிழ் சமூகம், 2000 ஆண்டு, கடந்த 2000 ஆண்டு எடுங்க, இயற்கை வளங்களை அப்படியே வைத்திருந்தாங்க. ஆனா 50 ஆண்டுகால திராவிட ஆட்சி காலத்துல இயற்கை வளங்கள் கபடிகளும் செய்யப்படுகிறது. மலையப்புறம் பேசிட்டு கொண்டு போறாங்க. அதுக்கு இப்ப என்ன கிளப்பி விடுறான்? madurai இருக்கு பாருங்க, ஆனைமலை, ஆனைமலை, யானை படுத்து உறங்குவது போல இருக்கு பாருங்க ஒரு மலை. யானை ஊருக்குள்ள இருந்தா ஆபத்துன்னு கிளப்பி விட்டுட்டு அந்த மலையை வெட்டி இருக்கிறாங்க. என் அன்பான சொந்தங்களே, மலைகள் என்றால் மலைகள் இல்லை, நீர் கோபுரம். அதுக்கு பேர் நீர் கோபுரம். ஒரு கோயிலின் கோபுரம் கூட தகர்க்கப்படலாம், ஆனால் நீர் கோபுரம் தகர்க்கப்படக்கூடாதுங்கிற. மலைகள் அழிந்து போனால் மழை பொழிவு இருக்காது. மழை பொழிவு இல்லாவிட்டால் இந்த நிலம் பாலைவனமாக மாறும்.
32 ஆறுகள் எல்லா ஆறுகளையும் மனக்கொள்ள. காவிரியில தண்ணி கட்டு போராடுறோம். எவ்வளவு ஆண்டா? 30 ஆண்டுக்கு மேல. முல்லை பெரியாற்று உரிமை நமக்கான உரிமை. பெண்ணை குக்குகிறவன் யார்? வெள்ளக்காரன். அவன் தன் மனைவியின் நகையை விற்று தமிழனுக்கு அணை கட்டி கொடுத்தான். அதற்கு நன்றி கடனாக ஒவ்வொரு ஆண்டும் அவன் பிறந்த நாளின் போது முளைப்பாரி எடுத்து கொண்டாடுகிறார்கள் நமது மக்கள். மலையாளி இல்ல, நமது மக்கள், தேனி இல்ல. அந்த முல்லை பெரியாற்று அணை நமக்காக கட்டப்பட்டது. ஆனா முல்லை பெரியாற்று அணையை சொந்தம் கொண்டாடுறான் கேரளா. தடுத்து கேட்க துப்பு இருக்கான்? தடுத்து கேட்க காவிரி உரிமை இல்ல, முல்லை பெரியாறு இல்ல, பாலாறு இல்ல. பாலாறு ஆந்திராக்குள்ள 33 கிலோமீட்டர் பாயுது. வெறும் 33 கிலோமீட்டர் பாலாறு ஆந்திராக்குள்ள. அந்த 33 கிலோமீட்டர்ல 22 தடுப்பணை கட்டி வச்சிருக்கான். ஆனா தமிழ்நாட்டுல அதே பாலாறு 222 கிலோமீட்டர் பாயுது. ஒரு இடத்தின் தடுப்பணை இல்லை. மாறாக பல இடங்களை மணல் குவாரி அமைச்சு மண்ணை கொள்ளையடிச்சு கொண்டு போறேன். மண் தானே கொள்ளையடிச்சா என்ன நினைக்கலாம்? என் அன்பான சொந்தங்களே, ஒரு கீமைக்கு மட்டும் அளவுக்கு மண்ணை எடுத்தால் 3 கீமைக்கு மட்டும் அளவுக்கு நிலத்தடி நீர் மட்டம் கீழே போகும். தொடர்ச்சியாக மண்ணை அள்ளிக்கொண்டே போனால் நிலத்தடி நீர் மட்டம் கீழே போகும். ஆறு தன்னை சுத்திகரித்துக் கொள்கிற தன்மையை இழந்துவிடும். ஆறு தனது வளப்பை இழந்துவிடும். ஆறு தனது உயிர்ப்பு தன்மையை இழந்துவிடும். ஒரு ஆறுனா குறைந்தபட்ச நீரோட்டம் இருக்கணும். குறைந்தபட்ச நீரோட்டம். அந்த குறைந்தபட்ச நீரோட்டம் இல்லை என்றால் ஆறு அழிந்துவிடும். அன்னைக்கெல்லாம் பாடினா ஆற்று பெருக்கற்று அடி சுடும், அன்னாலும் ஊற்று பெருக்கால உலகொட்டுங்கிற. ஆத்துல பெரிய பெருக்கு இருக்காது, நீர் பெருக்கு இருக்காது. காலை வச்சா அடி சுடும். அன்னைக்கு ஊத்து தோண்டோம்னா நீர் பெருக்கெடுத்து ஓடும்னா. இன்னைக்கு எங்க ஓடுது? எங்க ஓடுது? ஆத்துக்குள்ள லாரி ஓடுது. மண்ணை கொள்ளையடிச்சு கொண்டு போறான்னு எங்க கொண்டு போறான்? கேரளாவுக்கு, ஆந்திராவுக்கு, கர்நாடகாவுக்கு, அது மட்டும் இல்லாம துபாய் போன்ற அரபு தேசங்களுக்கு. தமிழ்நாட்டுக்கு சொட்டு நீர் கூட தர முடியாது. முல்லை பெரியாற்றணையை தகர்த்து விட்டு புதிதாக அணை கட்டுவோம் சொல்றது கேரளா. பாலாற்றின் குறுக்கே அடுக்கடுக்காக தடுப்பணை கட்டி தடுப்பணையின் உயரத்தை அதிகப்படுத்துகிறது ஆந்திரா. காவிரி ஆற்றின் குறுக்கே மேகதாட்டுல தடுப்பணை கட்டி தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நீர்வளத்தை தடுக்கிறது கர்நாடகா. இப்படி கேரளாவும் ஆந்திராவும் கர்நாடகாவும் தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நீரை தடுப்பதற்கு அணை கட்டுகிறது. அவன் அணை கட்டுவதற்கான மணல் தமிழ்நாட்டிலிருந்து போய் கொண்டிருக்கிறது. மண்ணை எதில் எடுத்து போறான்? ஹெலிகாப்டர் இல்லையா, ஏரோப்ளேன் இல்லையா, இதே சாலை மார்க்கமா தான் போறேன், லாரிகள்ல போறேன்.
லாரிகள்ல கொண்டு போறேன். காவல்துறை என்ன பண்ணுது? அந்த எல்லையோர காவல் படை என்ன பண்ணுது? எல்லாம் வேடிக்கை பார்க்குது. எந்த காலத்தையும் இல்லாத அளவுக்கு மிதமிஞ்சிய கஞ்சா புழக்கம். எல்லா ஊர்லயும் கஞ்சா. டாஸ்மாக மூடுன்னு போராடணும். இப்ப ஐயா ஸ்டாலின் சொல்றாரு, தயவு செஞ்சு கேட்கிறேன், போதையின் பாதையில போகாதீங்கன்னு. எல்லா பக்கமும் டாஸ்மாக் திறந்து விட்டுட்டு போதையின் பாதையில போகாதான் காட்டுக்குள்ளதான் போகணும். போதையின் பாதையில போகாதீங்க. அப்ப டாஸ்மாக்ல என்ன வைக்கிறீங்க? பஞ்சாமிர்தமா இல்ல சத்து டானிக்கா? என்ன வைக்கிறீங்க? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மதுபான கடையை மூடுவோம் பேசியது கேடு கட்ட இந்த திமுக. ஏன் மூட மாட்டேங்கிற? ஏன் மூட மாட்டேங்கிற? மதுபான கடையை மூடு. எங்கள் தாய்மார்கள் போராடுறாங்க, எங்கள் தாய்மார்கள் போராடுறாங்க. ஏன் மூட மாட்டேங்கிறீங்க? அதிமுக ஆட்சி காலத்தில் வீட்டு வாசல்ல கருப்பு கொடி ஏந்தி கருப்படை தெளித்து மதுபான கடையை மூடக்கோரி போராடிய ஐயா ஸ்டாலின், உங்க ஆட்சி காலத்துல வீதிக்கு வீதி சாராயம், கள்ளச்சாராயம் பெருக்கெடுத்து ஓடுது, கஞ்சா அப்படின்னு போதை பொருட்கள் எல்லா கர்மாந்திரம் விற்குது. என்ன பண்ணுது நிர்வாகம்? என்ன பண்ணுது? ஆட்சி நடத்த தெரியுமா தெரியாதா? காவல்துறை என்ன பண்ணுது பாருங்க நாட்டுல. சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்துல மாணவி கல்லூரி வளாகத்துக்குள்ளே பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுற. ஐயா ஸ்டாலின் சொல்றாங்க, எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சி. இந்த ஆட்சியை குறை சொல்ல கொம்பன்லாம் தேவையில்லை, நோஞ்சாலே போதும். எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாது. மருத்துவமனை வளாகத்துக்குள்ள புகுந்து ஒருத்தர் மருத்துவரை கத்தியால குத்துறேன். நீதிமன்ற வாசல்ல வழக்கறிஞரை ஒருத்தன் வெட்டி கொள்றான். அந்த பக்கம் பள்ளிக்கூடத்துல புகுந்து ஆசிரியை ஒருத்தன் குத்தி கொள்றான். இப்ப பல்கலைக்கழகத்தோட வளாகத்துக்குள்ள பெண் பாலியல் கொடுமை. எந்த லட்சத்துல ஆட்சி இருக்கு? தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு ஒண்ணு இருக்கா? சட்ட ஒழுங்குன்னு ஆட்சி மன தெரியல, நிர்வாகம் பண்ண தெரியல, கேடு கட்ட ஆட்சி. இவங்க 200 தொகுதியில வெற்றி பண்ணணுமா? 200 தொகுதியை வெற்றி பெற்று என்ன பண்ண போற? மறுபடியும் திமுக ஆட்சிக்கு வந்து என்ன நடக்கும்? உதயநிதியை முதலமைச்சர் ஆக்கி விடுறது. நீ நினைச்சு பாருங்க அன்பு மக்களே, உதயநிதிக்கு மகன் இருக்காரு ஒருத்தர், இன்பநிதின்னு, ஒரு 18 வயசு இருக்கும். அந்த அந்த அவர் வந்து பள்ளிக்கூடம் போறப்ப அவரை சக மாணவன் என்ன சொல்லுவான்? வர்றாரு போறா வருங்கால முதலமைச்சருமா கேலிக்கு சொல்லுவான். ஆனா சத்தியமாக அவரையும் முதலமைச்சராக்க திமுக இப்போதே வேலை செய்யுது. தமிழ்நாடு எனக்கு அப்பா விட்டு சொல்றாடா, கருணாநிதி அப்பா கீழே உட்காந்துட்டு மீட்ப மீட்ப.